மதுரையிலேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாரனூர்ன்ற கிராமத்தில் இருக்கோம். இப்போ வந்து லீவுக்கு பிள்ளைய பூரா வந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து நண்டு கிரேவி பண்ண போகிறோம். நான்வெஜ்ஜு தான் பிள்ளைகள் லீவில் சாப்பிடணுன்றது. இப்போ நண்டு கிரேவி பண்ண போகிறோம். அடுப்பில் பண்ண போகிறோம். அடுப்புலாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீ அடுப்பு பற்ற வைக்கணும். அதுக்குள்ளே ஜாமான் வந்து அரைச்சிட்டு அம்மியில் அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் வாங்க அம்மியில் அரைக்கிறத பார்ப்போம். மஞ்சள் அரைக்கிறோம். நம்ம என்னதான் பொடின்னு நம்ம பொடியில் வச்சு நல்லா இருக்கும். ஆனால் நம்ம அரைச்சி வைக்கிறது இதை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீரகம் சோம்பு வைக்கிறோம். நண்டுக்கு கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா வாடை வராது. பொதுவாகவே நான்வெஜ்னா கொஞ்சம் வாடை இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்க்குறோம். இதில் பூடு இஞ்சி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூடு மிளகு வச்சு அரைக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது. இப்போ சட்டி சூடாயிருச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காயவும் நம்ம பெருஞ்சீரகம் சேர்க்குறோம். பெருஞ்சீரகம் சேர்க்கும் போது நம்ம அந்த நான்வெஜ் ஐட்டங்களில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கும் போது வாடை இருக்காது. அது நண்டுக்கு பெருஞ்சீரகம்ன்ற போது நல்லா இருக்கும். அதையும் நம்ம விறகடுப்பில் சமைக்கும் போது வெங்காயம் வதங்கட்டு. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். இயற்கையாக சமைக்கும் போது நல்லா இருக்கு. நான் கருவேப்பிலை போடுறோம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம மரத்தில் பறிச்சது. கிராமங்கள்ல எல்லாம் கிடைக்கிது. இயற்கையாக எல்லா உணவு, தக்காளியிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து எல்லா உணவுகளும் கிடைக்கிது. நம்ம அம்மியில் அரைச்ச மசாலாவை நம்ம அதில் சேர்க்குறோம். மசாலா போட்டோம். மசாலா கொஞ்சம் திரிஞ்சு எண்ணெய் வர மாதிரி இருக்குல்ல, நம்ம நண்டை போட வேண்டியதுதான். திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நண்டு போடுறோம். நண்டு வந்து இப்போ வந்து பாரனூர் உப்பூர் வந்து எங்களுக்கு பக்கம், கடற்கரை பக்கம். நாங்கள் போய் ஆறு மணிக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நண்டு வந்து குழந்தைகளுக்கு நல்லது. சளி தொந்தரவுகளை வந்து தீர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம பூடு மிளகு நிறையா சேர்க்கும் போது சளிக்கு அருமையான மருந்து. இந்த மழை காலம் மார்கழி எல்லாம் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் சளி இருக்கும். நம்ம நண்டை பிள்ளைகளுக்கு மிளகு சீரகம் சேர்த்து கொடுக்கறது நல்லது. அந்த பாருங்க மசாலாவெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவே மணக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. குழந்தையெல்லாம் ஆர்வமாக இருக்காங்க எப்போ எடுத்து வெளியில் வரும்னு.
உப்பு போடுறோம். உப்பு போட்டோடனே நண்டு உடைய வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி கொதிச்சு வந்தோடனே அப்படியே நம்ம மசாலாவோட பிரட்டி எடுக்க வேண்டியது போதே வரும். இந்த
அதை எடுத்துட்டு ஊற.
லட்சுமி மகன் இன்னும் தூங்குறா. நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலையை போட்டு இறக்குறோம். பேசாத பேசாத. ம் போடு. ம் ஒன்றுலே போடு, ஒரு இதுலேயே போடு. ம் அதை ஊற்று.
ம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடுங்கப்பா. சூப்பரா இருக்கு. நம்ம வ- அடுப்புல சமைக்கும் போது சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அதை அடுப்புல சமைக்கும் போது இன்னும் டேஸ்டா இருக்கும். இது மாதிரி நீங்க நம்ம பயணங்கள் போகும்போது இப்படி சமைச்சு சாப்பிடும் போது அது ஒரு நம்மளுக்கு அது ஒரு இதா தான் இன்ட்ரெஸ்டா இருக்கு. நீங்களும் அதை சமைச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.